Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம இந்த படத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் நூற்றாண்டு சோழர் கால குறுஞ்சிற்பத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கும்பமேளா 12 வருடத்திற்கு ஒரு முறை வரும். பாற்கடலை கடைந்து அமிர்தம் வந்ததும் அதை கருடன் தூக்கி கொண்டு ஓடினார். அவரை அசுரர்கள் துரத்த அவர் சுமார் நமது காலக்கணக்கில் 12 வருடம் ஓடினார். அவ்வாறு ஓடுகையில் கருடன் அமிர்த கலசத்தை பிரயாகை, ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயின் ஆகிய 4 இடங்களில் வைத்தார். ஒவ்வொரு இடத்திலும் 12 வருடத்திற்கு ஒரு கும்பமேளா. இந்த முறை பிரயாகில் வருகிறது. 4 சேத்திரங்களில் 12 வருடத்திற்கு ஒரு முறை, 3 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு சேத்திரத்தில் வரும். 3 வருடம் கழித்து வேறொரு சேத்திரத்தில் வரும். 6வது வருஷம் வருவது அர்த்த கும்பமேளா, அதாவது பாதி அல்லது நடு கும்பமேளா. அர்த்த மேளா புனித நூல்களில் இல்லை, அது நமது வசதிக்காக ஏற்பட்டது. பிரயாக் போலவே இப்போது ஹரித்வாரிலும் அர்த்த கும்பமேளா கொண்டாடுகிறார்கள். அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன் கயிறாக கடைந்திட்ட கை என்பது ஆழ்வார் வாக்கு. திருமால் ஆமை வடிவெடுத்து மந்திர மலையை கீழே தாங்கி அவரே மந்திர மலையை அஜிதராக மேலேயும் தாங்கி காத்தல். அருகில் கையில் அமிர்த கலசத்துடன் கருடன். கூர்ந்து கவனித்தால் மலையின் கீழ் ஸ்ரீ கூர்மம் புலப்படும். இது 10ஆம் நூற்றாண்டு சோழர் கால குறுஞ்சிற்பம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.